பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி மற்றும் குருபூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பசும்பொன் கிராமத்தில் இருக்கும் தேவர் நினைவிடத்திலே தற்பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான ஸ்ரீதர் வாண்டையார் தன்னுடைய மகன் வைபவ் வாண்டையார் மற்றும் ஆதரவாளர்களுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவதற்காக வந்தார். முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தை பொறுத்தவரை அது ஒரு கோவிலாகத்தான் பராமரிக்கப்படுகின்றது. தேவர் நினைவிடத்திலே அன்றாடம் அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் மூலமாக பூஜைகள் நடைபெறுகின்றன. தேவர் நினைவிடத்திற்கு வரக்கூடியவர்கள் தீப ஆராதனை காட்டி வழிபாடு நடத்தக்கூடிய வகையிலே அதற்கான பணிகளில் ஈடுபடுவதற்காக பூசாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் தான் உள்ளே வந்து தேவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் பொழுது அங்கே தன்னுடைய ஆதரவாளர்களை தவிர மற்ற யாரும் உள்ளே இருக்கக்கூடாது, பூசாரிகள் உள்ளிட்டவர்கள் வெளியேறி செல்ல வேண்டும் என்று ஸ்ரீதர் வாண்டையார் கூறியதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் தேவருடைய நினைவிடத்தில் வழக்கமாக இருக்கக்கூடிய தாங்கள் இன்றும் இருப்போம் என்று அந்த பூசாரிகள் சொன்னதன் காரணமாக ஸ்ரீதர் வாண்டையார் தரப்பினர் அங்கு இருக்கக்கூடிய பூசாரிகள் மீது தாக்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ந்து அங்கே ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நான்கைந்து பூசாரிகள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வாண்டையார், அவருடைய மகன் வைபவ் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பூஜையில் ஈடுபடக்கூடிய பூசாரிகளை தாக்கக்கூடிய வகையிலே அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வாக்குவாதம் எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து தொடர்ச்சியாக காவல்துறையினர் கோவிலுக்கு முன்பாக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த தேவர் ஆலயத்திற்கு முன்பாக பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்த காவலர்கள் தற்போது உள்ளே வரவழைக்கப்பட்டு ஸ்ரீதர் வாண்டையார் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களை அமைதிப்படுத்துவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தும் பொழுது பூசாரிகள் அங்கே இருக்கக்கூடாது, அவர்கள் வெளியேறி செல்ல வேண்டும், நாங்கள் மட்டும்தான் மரியாதை செலுத்துவோம் என்று ஸ்ரீதர் வாண்டையார் தரப்பினர் கூறியதாக தெரிய வந்திருக்கின்றது. ஆனாலும் தொடர்ந்து வாக்குவாதம் எழுந்த நிலையிலே அங்கே வந்த காவல்துறையினர் மற்றும் தேவர் நினைவிட அறங்காவலர்கள் உடனடியாக ஸ்ரீதர் வாண்டையாரை சமரசம் செய்து அவர் வெளியேறி செல்ல வேண்டும் என்று சொன்னதாக சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு சமரசம் அடைந்த ஸ்ரீதர் வாண்டையார் அங்கிருந்து வெளியில் புறப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஸ்ரீதர் வாண்டையாரை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டிலும் தேவர் ஜெயந்தியிலே ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பசும்பொன்னிலே அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துவார். இந்த ஆண்டும் அதே போன்று அன்னதான நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவையெல்லாம் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சார்பில் நடைபெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் தேவர் நினைவிடத்தில் தான் அஞ்சலி செலுத்தும் பொழுது தங்களுடைய ஆதரவாளர்களை தவிர்த்து பிற யாரும் இருக்கக்கூடாது, குறிப்பாக தேவர் நினைவிடத்தினுடைய அன்றாட பூஜையில் ஈடுபடக்கூடிய பூசாரிகள் கூட உள்ளே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் பூசாரிகளை தாக்கியதன் காரணமாக தற்பொழுது வாக்குவாதம் எழுந்து பரபரப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அதன் பிறகு ஸ்ரீதர் வாண்டையார் அங்கிருந்து வெளியில் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்.